வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது வாழை இலையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சாப்பிடும் முன்பு இலையை சுற்றி தண்ணீர் தெளிப்பது ஏன் என்று தெரியுமா? சாப்பிடும் முன்பு இலையை சுற்றியும் தண்ணீர் தெளிப்பது சின்ன எறும்புகளோ பூச்சிகளோ நமக்கு தெரியாமல் விழுந்து உயிரை விடக்கூடாது என்பதற்காகவே நாம் சாப்பிடும் முன்பு இலையில் தண்ணீர் தெளிக்கிறோம். சாப்பிடும் முன் இலையில் ஓரிடத்தில் கைப்பிடி சாதம் வைப்பதும் உணவு தானியங்களை விளைவிக்கும் பொழுது நமக்கு தெரியாமல் சின்ன சின்ன உயிரினங்கள், பூச்சிகள், புழுக்கள் கொல்லப்பட்டிருக்கும். ஆக வைக்கப்படும் பிண்டமாகத்தான் அந்த ஒரு புடி சாதம். அந்த கைப்பிடி சாதம் பிற உயிர்களுக்கு உணவாக வேண்டும் என்ற உரிய ஜீவகாருண்ய நோக்கமே இதுவாகும். இப்படி எல்லா உயிர்களுக்கும் மதிப்பளிப்பது நம் பண்பாடாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் சாப்பிடும் முன் வாழை இலையை சுற்றி தண்ணீர் தெளிப்பது ஏன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.